Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான ட்ரெண்டிங் அண்ட் வைரல் ப்ராடக்ட்லாம் வாங்கி எப்படி வந்து சேல் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை வந்து யார் வேணாலும் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இல்லை வேலைக்கு போயிட்டுருக்க ஆண்கள் யாராக இருந்தாலும் பார்ட் டைமாக பண்ணாலும் இல்லை முழு நேரமாக பண்ணாலும் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் பற்றின முழு தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து சுயதொழில் சம்பந்தமான நிறைய வீடியோக்களை போட்டு வரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உழைச்சா முன்னேறலாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படி உழைச்சா, எதுக்கு உழைச்சா, யார் கூட உழைச்சா முன்னேற முடியும்னு தெரியாம தான் கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காங்க.
இந்த ட்ரெண்டிங் அண்ட் வைரல் ப்ராடக்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பையர் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்றது தெரியணும். அதுக்கப்புறம் மெயினானது எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா ப்ராடக்ட் செலெக்ஷன். அதாவது நீங்கள் சூஸ் பண்ண இந்த ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டில் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். வாங்குறவங்க அதை எளிமையாக அணுகக்கூடிய விலையில் இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு யாலி மார்க்கெட்டிங் அப்படின்ற சேனல் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நிறைய ப்ராடக்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. YALLI MARKETING யாலி மார்க்கெட்டிங் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ வந்து நான் அந்த சேனலோடது உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் சூஸ் பண்ண தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரீசெண்டாக என்னென்னலாம் வீடியோ போடுறாங்க, என்னென்ன ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அதே ப்ராடக்டை கூட நீங்கள் எடுத்து சேல் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். சரிங்களா? ஸ்டார்ட் அப் பண்ணும்போது உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாவே போதும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா உங்களுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருந்தாலும் அதில் சேல் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் குரூப் இருந்தாலும் அதில் சேல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை ஃபேஸ்புக் இருந்தாலும் ஃபேஸ்புக் மூலியமாகவும் நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ப்ராடக்ட்டை வந்து எங்கே வாங்குறதுன்னு தான் நான் ஃபஸ்ட்டு நான் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய மெயினான விஷயம். ஸ்டார்ட் அப் பண்ணும்போது இப்போ நான் வந்து ஒரு 3 ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Electrical rechargeable lighter, ice bag, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி லைட்டர். இது மூணுமே வீட்டுக்கு தேவையான ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த ரீசார்ஜபிள் எலக்ட்ரிக் லைட்டர் இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கலாம். உங்கள் விளக்கெலாம் வீட்டிலே வந்து பற்ற வச்சுக்கலாம். நான் தீபாவளிக்கு பட்டாசே இதை வச்சு தான் வெடித்தேங்க. நான் வந்து ரீசெண்டாக நானும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் பேக் இல்லைன்னா ஹாட் பேக் சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் வயசானவங்க யாராக இருக்காங்க, இல்லை வந்து உங்களுக்கு முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரிலாம் வந்து ஒத்தடம் கொடுக்கறதுக்கு ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் கட்டியோ நீங்கள் இதில் போட்டுக்கலாம். ரெண்டாவது இதில் நீங்கள் ஹாட் வாட்டரும் ஊற்றிக்கலாம், எதுவுமே ஆகாது. அதுக்கடுத்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி லைட்டர். இது வீட்டுக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் தான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
இப்போ வந்து நான் எலக்ட்ரிக்கல் ரீசார்ஜபிள் லைட்டர் ஸோ வந்து இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஆல்ரெடி சர்ச் பண்ணியிருக்கேன் எலக்ட்ரிக் ரீசார்ஜபிள் லைட்டர். சரியா? இந்த ப்ராடக்ட் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அமேசானில் லோயஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு வந்து பார்க்க போகிறோம். அதாவது விலை கம்மியாக இருக்கும், யார் வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குது, யார் சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். 199, 199 ரூபா இருக்குது. அதுக்கும் கம்மியாக எதாவது இருக்கா சர்ச் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 179 ரூபா இருக்குது. ஸோ 179 ரூபா இதுதான் வந்து ரொம்பவே விலை குறைஞ்சது. ஸோ எலக்ட்ரிக்கல் ரீசார்ஜபிள் லைட்டர் 179 ரூபா இருக்குது. சரியா? இப்போ பார்த்துக்கிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போது இந்தியா மார்ட் அப்படியே இந்தியா மார்ட் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்தியா மார்ட்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ப்ளே ஸ்டோரில் இந்தியா மார்ட் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு சர்ச் பட்டன் இதில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சர்ச் பண்ணியிருக்கேன் எலக்ட்ரிக் ரீசார்ஜபிள் லைட்டர் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் செலக்ட் சிட்டி வந்து நீங்கள் எது வேணுமோ மாற்றிக்கோங்க. நான் வந்து சென்னை ஓப்பன் பண்ணியிருக்கேன். சரியா? அதாவது வெளி மாநிலங்கள்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் சென்னைக்கு சப்ளை பண்ணுறாங்களோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஷோ ஆகும். சரியா? இப்போ வந்து இதில் ஷோ ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து ரேட் கம்மியாக யார் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா 92 rupees, 140 rupees. So இந்த மாதிரி ரேட் நிறைய கம்மியாக யார் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எலக்ட்ரிக்கல் லைட்டு தான் நம்மளோட ப்ராடக்ட். யார் கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 92 rupees Sameer collection. இப்போ வந்து சமீர் கலெக்ஷன் வந்து 92 rupees கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கெட் ப்ரைஸ் இது உள்ள போங்க. கெட் ப்ரைஸ் உள்ள போனீங்கன்னா குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு 50 பீஸோ என்னவோ அந்த மாதிரி அடிங்க. அடிச்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. சரி, அப்போது ஆன்லைனில் இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷோ ஆகும். சமீர் கலெக்ஷன் ஆன்லைன். ஆஃப்லைனில் இருந்தாங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். குவான்டிட்டி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க இதில். இல்லைனா நீங்கள் ரிஜிஸ்டர் இந்தியா மார்ட்டில் என்ன நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அந்த நம்பருக்கு அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. சரியா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் சீல் வெரிஃபைன்னு இருக்கும். ஸோ இவங்கள தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். இந்த மாதிரி ட்ரஸ்ட் சீல் வெரிஃபை இல்லாதவங்கள கான்டாக்ட் பண்ணாதீங்க. அவங்களாம் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 100% ஸ்டாக் ரிசீவ் ஆகுமா அப்படின்னா டவுட்டு தான். அதுக்கப்புறம் ஸ்டார் ரேட்டிங் பாருங்கள். ஸ்டார் ரேட்டிங் வந்து 4 ஸ்டார் ரேட்டிங் வந்து 4 கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு தேவையான ஒரே அப்ளிகேஷன் ஹோல்சேல் பையர்ஸை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்தியா மார்ட் இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து அமேசானில் லோ ப்ரைஸில் 179 ரூபா இருக்குது. இப்போது நான் இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணது எப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ஆர்என் மார்ட் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கிட்ட நான் வந்து எலக்ட்ரிக்கல் ரீசார்ஜபிள் லைட்டர் வந்து ஒரு 30 பீஸ் வந்து வாங்கினேன்.
அதாவது அவங்க வாங்க சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 பீஸ் வாங்க சொன்னாங்க. மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி MOQன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த minimum order quantity 200 piece minimum வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும், சரிங்களா? நான் வந்து இது ஜஸ்ட்டு செக் பண்ணுறதுக்காக ஒரு 30 பீஸ் மட்டும் போட்டேன். 30 பீஸ்க்கு வந்து அவங்க 110 ரூபா சொன்னாங்க. பட் ஆனால் 108 ரூபா கொடுத்து நான் வாங்கினேன். 30 பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3241 ரூபாய்க்கு வந்தது. கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 231 ரூபா. ஸோ வந்து 3471 ரூபாய்க்கு எனக்கு ரிசீவ் ஆச்சு. ஸோ டிவைடட் பை 30 போட்டிங்க அப்படின்னா எனக்கு ரிசீவ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் லைட்டை வந்து 116 ரூபாய்க்கு எனக்கு வந்து கிடைச்சது, சரிங்களா? இப்போது 116 ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் அமேசானில் இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 179 ரூபா. இப்போது 179 மைனஸ் 40% வந்து போட்டிங்க அப்படின்னா 108 ரூபா வரும். ஸோ 108 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து அமேசானில் 179 ரூபா போட்டிருக்காங்க. நான் ஊரில் வந்து என்னோடய ஏரியா வந்து ரூரல் ஏரியா, என்னோடய ஒய்ஃப்ட்டு கொடுத்து 150 ரூபாய்க்கு சேல் பண்ணேன். ஸோ 180 ரூபா வரைக்குமே சேல் பண்ணலாம். பட் ஆனால் நான் சேல் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா தான் சேல் பண்ணேன். மார்ஜின் வந்து இதில் வந்து ஒரு 25 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி வச்சு தான் நான் சேல் பண்ணேன், சரிங்களா? இது வந்து நான் வந்து ஜஸ்ட்டு ட்ரையல் பார்க்கறதுக்காக வாங்கி நான் சேல் பண்ணேன், சரிங்களா? நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா 98 ரூபா பண்ணுறேன் அப்படின்னாங்க. 98 ரூபா பண்ணீங்க அப்படின்னா 19,600 ரூபா ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜோடு சேர்த்து 19,831 ரூபா டோட்டல் அமௌண்ட் வருது, சரிங்களா? டிவைடட் பை 200 பீஸ் போட்டிங்கன்னா 100 ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ரூரல் ஏரியா இருக்கீங்கன்னா ஒரு 150 ரூபா 160 ரூபா வச்சு விற்கலாம். இதே சிட்டி சைட்லாம் இருக்கீங்க தெரிஞ்சவங்களாம் 180 ரூபா தாராளமாக வச்சு விற்கலாம். இதுவே நீங்கள் வந்து மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி வந்து ஒரு 300லேருந்து 400 பீஸ்லாம் வாங்கினீங்க அப்படின்னா 35 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் தாராளமாக உங்களால் வாங்க முடியும். ஸோ 35 ரூபா 40 ரூபா வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் இதில் கிடைக்கும். அதான் நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி அதிகமாக வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதில் வந்து 3 இன்ட்டு மேட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் ஒரு 50 ரூபாக்கு இந்த எலக்ட்ரிக்கல் லைட்டுக்கு வாங்குறீங்கன்னு வைங்களேன், 150 ரூபாய்க்கு சேல் பண்ணணும். இப்போது நீங்கள் வீட்டிலேருந்து சேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா லாபம் கிடைக்கும். இதுவே வாட்ஸ்அப் மூலமாகவோ ஒரு குரூப்பை வச்சு க்ரியேட் பண்ணி யூடியூப்லேயோ யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போட்டு இல்லை ஃபேஸ்புக்கில் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னு வைங்களேன், ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் ஒரு இடத்துக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு கொரியர் சார்ஜஸ் 60 ரூபா ஆகும். ஸோ 50 ரூபா ப்ளஸ் 60 ரூபா 110 ரூபா, 110 ரூபா ப்ளஸ் வந்து இந்த கொரியருக்கெல்லாம் நீங்கள் அதை பேக் பண்ணி அனுப்புறதுக்கு ஒரு 20 ரூபா வைங்க, சரிங்களா? ஒரு 20 ரூபா அப்படின்னா ஒரு 130 ரூபா வருது. ஸோ நீங்கள் அதை சேல் பண்ணீங்க, நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதோட கம்மியாக தான் ஆகும், சரிங்களா? நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா இங்கேருந்து கொரியர் பண்ணும்போது உங்களுக்கு லாபம் வந்து அதில் வந்து 60 ரூபா இல்லைன்னா ஒரு 70 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஒரு 10 பேருக்கு டெய்லி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா 600 ரூபாய் கிடைக்கும். ஸோ 10 பேர்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக தாராளமாக உங்களால் விற்க முடியும். ஸோ நீங்கள் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறம் குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணி வாங்கும்பொழுது ரேட் கம்மியாக கிடைக்கும். தாராளமாக நீங்கள் சேலும் பண்ணலாம், நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் இதில் பண்ண வேண்டியது என்னென்னா, ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணுறது கரெக்டான ப்ராடக்டாக சூஸ் பண்ணணும், குவான்டிட்டி அதிகமாக வாங்கணும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கையில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி வந்து சூஸ் பண்ணணும், ப்ரைஸ் எப்படி வந்து டேலி பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணுறது, ஸோ எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் வந்து மெசேஜ் வந்து போடுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேலும் இது போன்ற புதிய ஒரு வியாபார தகவலோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Viyabara Sevagan.